அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் பகிர்ந்து வருகிறேன். இங்கே சகோதர சகோதரிகளின் வினாக்களுக்கு விடை சொல்வதால் மாத்திரம் நான் ஒன்றும் ஞானியாகிவிட மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கங்கள் உண்மையாகவே உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்கிற எந்த அவசியமும் இல்லை. அந்த வகையிலே சகோதரர் ஒருவர் நம்மிடத்திலே விடுத்திருந்த வினா, ஐயா, நீங்கள் பெரும்பாலும் ஜீவகாருண்யத்தை பற்றி சொல்லி வருகிறீர்கள். அந்த ஜீவகாருண்யத்திலே கொல்லாமை என்பது முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. எனக்கு ஒரு கேள்வி. பகவானுடைய அவதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீராமர், கிருஷ்ணர் போன்றவர்கள் எல்லாம் கொலைகளை செய்திருக்கிறார்களே, மனிதர்களை கொலை செய்திருக்கிறார்களே, இதற்கு என்ன பொருள்? அவதாரம் என்றால் அகிம்சையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? ராமர் ராவண வதம் செய்ததும், கிருஷ்ணர் கம்சனை வதம் செய்ததும், ராமாயண மகாபாரத போர்கள் நிகழ்ந்ததை தெய்வத்தின் அவதாரங்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர்கள் அனுமதித்ததும் நியாயம்தானா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்பதாக இருக்கிறது. ராமர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. வாலி என்கிற வானர அரசனை மறைந்திருந்து அம்பெய்தி அவர் கொன்றுவிட்டார் என்பதுதான் அது. இதை பற்றி வாலியும் மரண தருவாயிலே ராமரிடத்திலே கேட்கிறான். ராமா, நீ தர்மம் பிறழாதவன் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது என்னை நீ மறைந்திருந்து அம்பெய்தி கொன்றையே, இது நியாயம்தானா என்று கேட்கிறார். நீ மாற்றான் மனைவியை அபகரித்துக் கொண்டாயே, இது நியாயமா என்று ராமர் கேட்கிறார். அதற்கு வாலி சொல்கிறான், ராமா, நான் மனிதன் அல்ல, விலங்கினம்.
விலங்கினத்திற்கு பகுத்தறிவு இல்லை. எனவே நீ சொல்லக்கூடிய இந்த ஒழுக்க நியதி விலங்குகளாகிய எங்களுக்கு பொருந்தாது என்று சொல்லுகிறார். அதற்கு பகவான் ஸ்ரீராமர் சொன்ன பதிலாக பெரியவர்கள் சொன்னதை இப்போது சொல்லுகிறேன். வாலி, நீ எப்போது தர்ம நியாயத்தை பற்றி பேசுகிறாயோ, என்னுடைய தர்ம நிலை பிறழ்ந்து போனதை பற்றி சொல்லுகிறாயோ, அப்பொழுதே நீ தர்ம நியாயத்தை புரிந்தவன் என்றாகிறாய். நீ விலங்கு என்கிற நிலையிலே இருந்து மனிதன் என்கிற நிலைக்கு மாறியிருக்கிறாய். தர்ம நியாயம் பேசக்கூடிய நீ, என்னுடைய செயலிலே குற்றம் காணக்கூடிய நீ, உன்னுடைய தர்மத்தை தவறவிட்டு விட்டாயே, இதுதான் நீ செய்த பிழை என்று சொன்னதாக பெரியோர்கள் ராமாயண காட்சியை பற்றி விமரிக்கிறார்கள். இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இருக்கிறது. தவறுகள் செய்பவர்களை தடுத்து நிறுத்தியோ, புத்தி சொல்லி திருத்தியோ, தண்டித்தோ மாற்றியாக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. சாம தான பேத தண்டம் என்று சொல்லுவார்கள். சாமம் ஒருவருடைய தவறுகளை எப்படியாவது சுட்டிக்காட்டி அவர்களை திருத்த முயற்சிப்பது. தானம் ஏதாவது பொருட்களையோ பரிசுகளையோ கொடுத்து அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி நேர்வழி நடக்கும்படியாக செய்வது. பேதம் அவர்களை எப்படியாவது அச்சுறுத்தி பேதப்படுத்தி குழப்பி அவர்களை நல்வழிப்படுத்த முடியுமா என்று பார்ப்பது. இறுதியாக தண்டம். இந்த மூன்று நிலைகளிலும் ஒருவரை திருத்த முடியாது போகும்போது தண்டம் என்கிற தண்டனை கொடுக்கும் நிலை என்பது ஏற்பட்டு விடுகிறது. அறநெறி பிறழாது மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த கட்டளையாகிறது. எந்த ஒரு குற்றமும் நியாயப்படுத்தப்பட முடியாதது. ஆனால் ஒரு குற்றம் செய்பவனை தண்டிப்பதற்கு அதே விதமான ஆயுதத்தை கையிலே எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. காவல்துறையினர் இருக்கிறார்கள். ஓரிடத்திலே மிகப்பெரிய கலவரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் வெட்டிக்கொண்டும் குத்திக் கொண்டும் அடித்துக் கொண்டும் மரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே சென்று காவல்துறையினர் இங்கே சொல்லப்பட்ட சாம தான பேதம் என்பதை கடைபிடிக்க முடியாது. தண்டம் என்பதைத்தான் கையில் எடுத்தாக வேண்டும். கற்களை கொண்டும் ஆயுதங்களை கொண்டும் தாக்கக்கூடிய எதிரியை அடக்கப் போகும்போது காவலர்கள் வெறும் கைகளால் அவர்களை அடக்க முடியாது. அவர்கள் செய்ததை போன்ற வகையிலே ஆயுத பிரயோகம் செய்துதான் அவர்களை அடக்கியாக வேண்டியிருக்கிறது. சில வேளைகளிலே இந்த ஆயுத பிரயோகம் காரணமாக சில மரணங்கள் ஏற்படுவதும் தவிர்க்க இயலாதது என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அன்னை காளி மாதா அன்பே வடிவானவள். தாய்மை என்று சொன்னாலே இரக்கம், கனிவு, கருணை என்பதுதான் நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட அன்னை காளி மாதா அரக்கர்களை வதம் செய்து தேவர்களை காத்தாள் என்பதாக புராணம் சொல்கிறது.
லலிதமகா திரிபுர சுந்தரி என்கிற அவதாரம் ஏற்பட்ட போது எவராலும் அடக்க இயலாத கொடூர அரக்கனை அடக்குவதற்காக முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் ஆகியவர்கள் எல்லாம் இணைந்து அன்னை பராசக்தியை ஆவாகனம் செய்து அவளை கொண்டு துஷ்டர்களை வதைத்து நீதியை நிலைநாட்டினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் அன்பே வடிவான பெண் தாய் என்பவள் இப்படிப்பட்ட கொலைபாதகங்களை செய்யலாமா என்கிற வினாவும் வருகிறது. தன் பிள்ளையாக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டித்தாக வேண்டும் என்கிற தத்துவம் இங்கே விளக்கப்படுகிறது. மனிதர்கள் மனிதர்களாக இருந்து புரிதலோடு மற்ற உயிர்களுக்கு இணக்கமான ஒரு நிலையை எடுத்திருந்தால் இங்கே அவதாரங்களுக்கு அவசியமே இல்லாமல் ஆகிறது. மனிதர்கள் சுயமாக சிந்திக்கவும் செயல்படவும் கூடிய ஆற்றல்களோடு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே மனிதர்கள் செய்யக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட வினைகளுக்கு அவர்கள்தான் காரணமாக வேண்டும். இந்த பிறவியிலே செய்த தீய வினைகளுக்கு அடுத்த பிறவியிலாவது தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதுதான் இறைவன் நமக்கு வகுத்துக் கொடுத்த சட்டம். ஆனால் எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் தவறுகளே செய்யாதவர்கள் மீது கொடுங்கோன்மையை செலுத்தக்கூடியவர்கள் நிச்சயம் மிகப்பெரிய குற்றவாளிகளே. அப்படிப்பட்ட குற்றவாளிகளை அடக்குவதற்கும் அழிப்பதற்கும் அவதாரங்கள் தேவைப்படுகின்றன. சாதாரணமாக இயல்பாக வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் மீது அடக்குமுறையை செலுத்தி அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்கக்கூடிய தவறு செய்யக்கூடியவர்களை தண்டிப்பதற்காக இறைவன் அவதாரங்கள் எடுத்தாக வேண்டியிருக்கிறது. பகவான் கிருஷ்ணருடைய நிலையும் இப்படித்தான். மகாபாரதத்திலே யுத்த களத்திலே அர்ஜுனனுக்கு நியாயத்தை உபதேசிக்கிறார் பகவான் கிருஷ்ணர். அப்படி இருந்தும் தன் நிலை பிறழ்ந்து தவறு செய்யக்கூடியவர்களை என்ன செய்ய முடியும்? அவர்களுக்காக தான் ஆயுதம் ஏந்தவும் தயாராக இருப்பதாக பார்த்தனிடம் பரந்தாமன் சொன்னார். இங்கே தவறுகள் செய்பவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. யோகிகளுக்கும் இது பொருந்தும். ஒரு கொடிய மிருகம் உங்களை அடித்துக் கொல்ல வருகிறது. அதனிடத்தே ஞானோபதேசம் செய்து கொண்டிருக்க முடியாது. உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த மிருகத்தை கொல்ல வேண்டும் அல்லது அதனோடு போரிட வேண்டும். இது நடந்தே ஆக வேண்டும். சமுதாயத்தின் மத்தியிலேயும் கூட தவறு செய்யக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். யோகி என்று தெரிந்தும் கூட அவர்களை துன்புறுத்தக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மகான்களும் சில வேளைகளிலே ஆத்தரன் என்கிற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டியிருக்கிறது.
சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மதுரையிலே ஒரு சமயம் sidhavithya பற்றியதான சொற்பொழிவை செய்து கொண்டிருந்தார்கள். ஏராளமான மக்கள் சுவாமியின் சொற்பொழிவை கேட்பதற்கு குழுமியிருந்தார்கள். சுவாமி இருக்கும் இடத்திற்கு சற்று முன்னே தள்ளி சில இளம்பெண்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் அமர்ந்திருந்ததற்கு பின்பக்கமாக தூண்களுக்கு பின்னால் சற்று நிழல் படிந்த இடங்களிலே இருந்த சிலர் அழகாக இருந்த அந்த பெண்களிலே ஒருவளை கடத்தி சென்று மானபங்கம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். மெல்ல மெல்ல அவர்கள் இருளிலே நகர்ந்து அந்த பெண் இருக்கும் இடத்தை அணுகவும் செய்தார்கள். உபதேசம் செய்து கொண்டிருந்த போதே சுவாமி இவர்களுடைய தீய நோக்கத்தை புரிந்து கொண்டு விட்டார். உடனே சுவாமி அருகிலே இருந்த மேசையிலே ஓங்கி அடித்தார். யாரடா என்று ஒரு சப்தத்தை கொடுத்தார். மேசையிலே அடித்த அடி அந்த கயவர்களின் உடலிலே பட்டு அவர்கள் கீழே விழுந்து துடி துடித்து அழுது புலம்பி சுருண்டார்கள். உடனே அங்கே தண்டனை கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்டவர்களை அழைத்து அருகே வைத்து அவர்களை இதோபதேசம் செய்து கொண்டிருக்க முடியாது. நீ எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை உன் எதிரிதான் தீர்மானிக்கிறான். உன்னிடம் அன்பாக பழகிறவர்களிடத்திலே நீயும் அன்பாக பழக முடியும். உன்னிடத்திலே தேவையில்லாத குரூர குணங்களை காட்டி உன்னை அச்சுறுத்த நினைப்பவர்களை நீ திருப்பி அடிப்பதிலே தவறில்லை என்பதுதான் மகான்கள் தங்களுடைய அவதார வாழ்க்கையின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுத்த விளக்கமாகிறது. உங்களுக்கு தீங்கு செய்பவர்களை ஏதாவது ஒரு காரியத்தை செய்து அவர்களிடமிருந்து நீங்கள் தப்பிப்பதற்காக தவறுக்கு பதில் ஒரு தவறை செய்வது தவறில்லை என்று கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் அமைதியாக அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். கொடூரமான குணத்தை கொண்ட குத்தும் குணமுடைய கொசுக்கள் நம்மை தாக்குகின்றன. நல்ல நிலையிலே பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது நம்மையும் அறியாமல் ஓங்கி நாம் கொசு கடித்த இடத்திலே அடித்து விடுகிறோம். கொசுக்கள் இறந்து விடுகின்றன. ஐயையோ, நான் தவறு செய்து விட்டேனே, கொசுவை கொன்று விட்டேனே, இது பாவமாயிற்றே என்று வருந்த வேண்டிய அவசியமில்லை. உங்களை துன்புறுத்தாத வரையிலும் எந்த உயிரையும் துன்புறுத்தக் கூடாது என்பதுதான் நியதி. ஆனால் நடந்தது என்ன? நீங்கள் அந்த உயிருக்கு எந்த தீம்பும் செய்யாதிருக்கும் போது அந்த உயிர் உங்களுக்கு தீம்பை செய்துவிட்டது. எனவே அந்த உயிரை தண்டிக்க வேண்டிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டீர்கள். தர்மம் அதர்மம், நீதி நியாயம் என்பதெல்லாம் எதிராளியின் செயல்திறனை பொறுத்து அமைகிறது. நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு பயணம் செய்கிறீர்கள். திடீரென்று சில கள்வர்கள் சூழ்ந்து கொண்டு கொடிய ஆயுதங்களால் உங்களை தாக்க வருகிறார்கள். உங்கள் வீட்டு பெண்டு பிள்ளைகளை தாக்க வருகிறார்கள். அப்போது நீங்கள் ஞான உபதேசம் செய்து கொண்டிருக்க முடியுமா? அவர்களை எதிர்த்து போராடத்தான் வேண்டியிருக்கிறது. அவர்கள் ஆயுதத்தை எடுத்ததால் நீங்களும் ஆயுதத்தை எடுக்க வேண்டியிருக்கிறது. இது தவறல்ல, இது குற்றம் என்கிற வகையிலே வராது. இது சீவகாருண்யத்தை மீறியதாக ஆகவும் ஆகாது. இதை செய்துதான் ஆக வேண்டும்.
மரங்களை வளர்க்கிறோம். அளவுக்கு அதிகமாக நாலு பக்கம் வளர்ந்துவிட்ட மரத்தின் கிளைகளை முறிக்க வேண்டியிருக்கிறது. முறித்தாலும் அதன் பிறகு அந்த மரம் மறுபடியும் துளிர்த்து விடுகிறது. மரத்தின் கிளைகளை வெட்டுவது பாவம் என்று ஆகாது. மரத்தின் கனிகளை காய்களை எடுத்து உண்பது பாவம் என்று ஆகாது. எனவே நாம் செய்யக்கூடிய காரியத்தில் எது சரி எது தவறு என்பதை நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய காரணிகள் தான் தீர்மானிக்கின்றன. பகவான் ராமர் செய்ததும் பகவான் கிருஷ்ணர் செய்ததும் இவை எல்லாமே நியாயத்தை பற்றி நமக்கு புரியப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட கதை காவியங்கள் தான். மற்றவர்களுக்கு நீங்கள் மனமறிந்து எந்த விதமான தீம்பையும் செய்யாதீர்கள். அதே வேளையிலே மற்றவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய தீம்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. முடிந்தவரையிலும் அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க பாருங்கள். முடியாத போது சண்டையிடுவது தவிர்க்க இயலாது. நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இரண்டே இரண்டு வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று ஒதுங்கி போவது அல்லது எதிர்த்து போராடுவது. உங்களால் முடியும் என்றால் எதிர்த்து போராடி எதிரியை வெற்றி கொண்டு உங்களை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள். உங்களால் முடியாது, இது நம்மால் ஆகாது என்று கருதிவிட்டால் நீங்கள் ஒதுங்கி சென்று விடுவதுதான் சாலச் சிறந்தது. அவர்கள் செய்த தவற்றுக்கான தண்டனை காலப்போக்கிலே கிடைக்கும். இதை வள்ளுவரும் சொல்லுகிறார். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தம்மின் மெலியார் மேற் செல்லும் இடத்து என்று சொல்லுகிறார். ஒருவனை நீ தாக்கும் போது உன்னை விட தாழ்ந்தவனை, கீழ்மையானவனை, பாவப்பட்டவனை நீ தாக்கும் போது இதே போன்ற ஒரு நிலையிலே உன்னை விட வலுவானவன் எதிரிலே நின்று நீ துன்பத்தை சந்திப்பதை நினைத்து பார்த்தால் நீ அவன் மீது கொடுங்கோன்மையை செலுத்த மாட்டாய் என்று சொல்லுகிறார். மெலியாரை வலியார் அடித்தால் வலியாரை அடிக்க இன்னொரு வலியார் வருவார் என்பதே நம்முடைய முன்னோர் வாக்கு. நமக்கு இங்கே தீம்பு செய்த ஒருவரை தண்டிப்பதற்காக மற்றொரு தீம்பானவன் வருவான், அவனை தண்டிப்பான். இது உலகம் இன்றளவும் கண்டு கொண்டிருப்பது. எனவே நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம், சாமானிகள் மீது செலுத்தப்படக்கூடிய அக்கிரமங்கள் எல்லாம் அதிக நாள் நீடிக்காது. தர்மம் தாழ்ந்திருப்பதைப் போல தோன்றும், தர்மம் மறுபடியும் வெல்லும். தவறுகள் செய்தவர்களுக்கான தண்டனை கிடைக்கத்தான் கிடைக்கும். நீங்கள் உடல் வலுவும் பொருளாதார வலுவும் சுற்றுச்சூழல் வலுவும் படை வலுவும் கொண்டவராக இருக்கும் பட்சத்திலே துஷ்ட நிக்கிரகம் செய்வதிலே எந்த விதமான தடையும் இல்லை. தவறு செய்தவர்களை தண்டிப்பது தர்மம் தானே அன்றி அது அதர்மமாகாது. எனவே அவதார புருஷர்கள் செய்தவை எல்லாமே தீயவற்றை அழித்து நல்லவற்றை நிலைநாட்டுவதற்கும் நல்லவர்களை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே அல்லாது வேறல்ல. சொல்லப்பட்ட தத்துவங்களை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் குழப்பங்கள் நீங்கிவிடும் என்பதுதான் அடியனுடைய தாழ்மையான கருத்து. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.